Kaveri மேலாண்மை வாரியம் அமைக்க கோரி தமிழகம் முழுவதும் போராட்டம் நடந்துட்டு வருது. விவசாயிகள், அரசியல் கட்சிகள், சினிமா துறையை சேர்ந்தவங்க, ஊடகங்கள், யூடியூப் சேனல்ஸ்னு இப்படி பல்வேறு தரப்பினரும் போராட்டம் நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ IPL match தொடங்கி இருக்கிறதுனால மக்களுடைய கவனம் அது மேலே போயிடும்னு சொல்லி IPL மேட்சை புறக்கணிக்குமாறு சொல்லிட்டு வராங்க. குறிப்பாக சென்னையில் நடக்கிற மேட்சை யாரும் போய் பார்க்காம அதை புறக்கணித்து விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது சென்னையில் இன்னைக்கு சென்னை கொல்கத்தா டீமுக்கு மேட்ச் இருக்குது. இன்னைக்கு நைட் இந்த மேட்ச் நடக்க போகுது. பொதுவாக IPL match சென்னையில் நடக்குதுன்னு சொன்னாலே சென்னை ரசிகர்கள் காலையிலேருந்து ஸ்டேடியத்துக்கு வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த டைம் வரைக்கும் ரசிகர்கள் யாரும் ஸ்டேடியத்து பக்கத்தில் வரல. ரசிகர்கள் யாரும் வராத நிலை தான் இப்போ அங்கே ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை விவசாயிகளுக்கு ஆதரவாக சென்னை ரசிகர்கள் மேட்சை பார்க்காம புறக்கணிக்கிறாங்களான்னு ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு நடக்கிற மேட்ச் அப்போ ஸ்டேடியத்துக்குள்ள ரசிகர்கள் எந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோட வருவாங்கன்னு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு. இன்னைக்கு நடக்கிற மேட்ச்சில் எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.